வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HCL Technologies. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பி ஜோனை பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனுடைய பி ஜோன்ல வந்து செல் ஜோன் அப்படிங்கறத காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. அது வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ த்ரீ, இது வந்து இந்த தியரிட்டிக்கல் லிமிட் தான். பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சில நல்ல கம்பெனி அதுக்கு வந்து ஸ்கோப் சப்சிக்வெண்ட்டாக நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணாலும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது கியூ ஃபோர் அப்படிங்கிறதுனால tentative annual profit and loss account வந்து அனௌன்ஸ் பண்ண போட்டிருப்பாங்க. அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ இவங்களுடைய ஆனுவல் நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஆனுவல் ரெவென்யூ ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அறுபத்தி நாலு புள்ளி ஒன்றுன்னு வந்திருக்கு. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரூபா கூட வந்திருக்கு. ஸோ இப்போ போன வருஷம் வரைக்கும் நமக்கு ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சு இருக்கு. இப்போ அதை உடச்சு இப்போ அறுபது ரூபா ரேஞ்சுக்குள்ள ஓடியாந்துருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது எட்டு புள்ளி ஒரு percent year on year increase ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் வந்து ஆறு புள்ளி ரெண்டு percent year on year increase ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து ஒரு ரூபா குறைஞ்சு ஐம்பத் பதினஞ்சு ரூபா தொண்ணூறு பைசான்னு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, அறுபத்தி நாலுன்னு இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இந்த அறுபது ரூபாயை பிரேக் பண்ணி இவங்க மேலே கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா இது அடுத்த ரவுண்ட் ஆஃப் புல்லிஷ்க்கு ட்ரெண்டை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இந்த அறுபத்தி நாலு ரூபா ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்க போறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது ஏதோ ஒரு இடத்துல வந்து மேலே கீழே ஏறி ஏறி எடுத்துட்டு இருக்க வேண்டியதா, சைட்வேஸோ இல்லாட்டி கரெக்ஷனோ எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த தடவை கியூ டு கியூ இபிஎஸ் பார்த்தோம்னாக்க ஆறு பர்சன்ட் கம்மியா இருக்குங்கிறத பார்க்குறோம். அதனால ஆரம்பத்துல வந்து ஆனுவலைஸ்டுக்கு இருக்கக்கூடிய அந்த இபிஎஸோட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு கொஞ்சம் மேலே எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது வந்து கீழே இந்த க்ரோத் பர்சன்டேஜ் மைன நெகட்டிவா இருக்கிறதுனால அதுக்கான கரெக்ஷன் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வந்தால் எவ்வளவுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தி மூணு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோ வந்து ரெண்டு புள்ளி அறுபத்தி ஏழுன்னு இருக்கு. இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம்க்கு நேரம் பார்க்கலாம். இபிஎஸோட டிடிஎம் அறுபத்தி ஒரு ரூபா தொண்ணூற்றி நாலு பைசான்னு நமக்கு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதினஞ்சு ரூபா நாற்பத்தொம்பது பைசா, பதினஞ்சு ரூபா ஐம்பது பைசான்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் பதினஞ்சு ரூபா ஐம்பது பைசான்னு வச்சுக்கிறோம். இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்ஃபரன்ஸ் பார்க்கும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பதினாலு ரூபா எழுபத்தி ரெண்டு பைசா. அது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகுது. அதை காட்டிலும் இப்போ இது வந்து எழுபது பைசா கூட தான் இருக்கு. அதே சமயத்தில் கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கும்போது பதினஞ்சு ரூபா தொண்ணூறு பைசா, அதை காட்டிலும் ஒரு நாற்பது பைசா கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இது ஒரு ஆவரேஜாக அந்த பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்குன்னு வச்சுக்கோமே. பதினஞ்சு ரூபா ஐம்பது பைசாலேருந்து பதினாறு ரூபா ரேஞ்சுக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ பதினாறு ரூபா அப்படின்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த இபிஎஸோட டிடிஎம் இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பதினாலு ரூபா எழுபது பைசாக்கு கீழே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க எதர் ஸ்டாக்னேட் ஆகும், அப்படி இல்லைன்னா டிக்ரீஸ் ஆகும். அப்படி டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுல வச்சுக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதை வச்சுட்டு அடுத்தடுத்த குவார்ட்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது வந்து புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா அதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நமக்கு அதை தாண்டி தான் இவங்க ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது பிபியிலிருந்து ஆர் த்ரீ வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். பிபி பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட். பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி நூற்றி மூணு, ஆர் ஒன் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு, ஆர் டூ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் டூ வரைக்கும் மேலே போயிட்டு ஜனவரி மாதம் வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே வந்து ஆர் ஒன்னு வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு இப்போ திருப்பி மேலே போகிறான். இது வந்து இங்கே வந்து அந்த மிட் பாயிண்ட், இதோடைய மிட் பாயிண்டான இதோட R two R one R டூவோட மிட் பாயிண்ட்டுங்கிறது தௌசண்ட் சிக்ஸ் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ரேஞ்ச் இருக்கு. அந்த ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிற ரேஞ்சை கட் பண்ணி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூவை உடைக்கும் போது ஆர் த்ரீக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இல்லை இவன் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறை அவன் உடைக்காம அப்படியே ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்தான்னா ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுக்கலைன்னா பிரேக் பாயிண்டான ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி நூத்தி மூணுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.